அமேரிக்காவிலிருந்து கோவை வந்த 324C மாவட்ட வருங்கால கவர்னர் ராஜசேகர் அவர்களுக்கு மண்டல தலைவர்கள் செந்தில்குமார், வெங்கடகிருஷ்ணன் தலைமையில் கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அமெரிக்காவில் நடைபெற்ற ஆளுநர் தலைமை பண்பு பயிலரங்கத்தில் கலந்து கொண்டு கோவை திரும்பிய 324C மாவட்ட 2025-2026ஆம் ஆண்டு வருங்கால ஆளுநர் ராஜசேகர் அவர்களுக்கு 324C நிர்வாகிகள் சார்பாக கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் 324C சார்பாக பசிப்பிணி போக்குவது, குழந்தைகள் புற்றுநோய்க்கான இலவச சிகிச்சை, நீரிழிவு நோய்க்கான டயாலிசிஸ் இலவச சிகிச்சை, கல்வி உதவித்தொகை வழங்குவது, கண்ணொளி திட்டம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, இளைஞர் நலன் போன்றவற்றில் விழிப்புணர்வு மற்றும் சமூக நல செயல் திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் லயன்ஸ் கிளப் 324C மாவட்ட புதிய ஆளுநராக தற்போதைய முதலாம் துணை ஆளுநர் ராஜசேகர் பதவியேற்க உள்ளார். 2025-26ஆம் ஆண்டு கவர்னராக பதவியேற்பதற்கு முன்பாக அமெரிக்காவில் நடைபெற்ற லயன்ஸ் மாவட்ட ஆளுநருக்கான தலைமை பண்பு பயிலரங்கத்தில் கலந்து கொள்ள கோவையிலிருந்து கடந்த மாதம் சென்னை சென்றிருந்தார். உலகம் முழுவதிலும் இருந்து லயன்ஸ் கவர்னர்கள் கலந்து கொண்ட பயிலரங்கத்தை நிறைவு செய்து கோவை திரும்பிய அவருக்கு விமான நிலையத்தில் 324C மாவட்ட லயன்ஸ் மாவட்ட தலைவர்கள் செந்தில்குமார் மற்றும் வெங்கடகிருஷ்ணன் தலைமையில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதேபோல பயிலரங்கத்தை நிறைவு செய்து திரும்பிய 324D வருங்கால ஆளுநர் தினகரன் அவர்களுக்கும் வரவேற்பு வழங்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வருங்கால கவர்னர் ராஜசேகர், பன்னாட்டு லயன்ஸ் இயக்கத்தின் பல்வேறு சமூக நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவது குறித்து பயிலரங்கத்தில் கலந்து கொண்டதாகவும், இளைய சமுதாயத்தினருக்கு போதைப் பொருட்களின் தீமைகள் குறித்து அதிக விழிப்புணர்வு தேவைப்படுவதாக கூறிய அவர், தாம் இதில் கூடுதல் கவனம் செலுத்த உள்ளதாக தெரிவித்தார். விமான நிலையத்தில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சியில் லயன்ஸ் கிளப் 324C club மற்றும் கிளை அமைப்பு நிர்வாகிகள், 324C மாவட்ட முதல் துணை ஆளுநர் செல்வராஜ், GAT ஒருங்கிணைப்பாளர் சூரி நந்தகோபால், PDG Karunanidhi, GLD Ravishankar, வட்டார தலைவர் டாக்டர் கர்ணன் மற்றும் ஆனந்தகுமாரி, வெங்கடேஷ், முத்துவேல், ராஜா சுந்தரம், கனகராஜ், ஈஸ்வரன், அசோகா உள்பட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். லயன்ஸ் இன்டர்நேஷ்னல் மூலமாக டிஜி ஸ்கூலிங் சிக்காகோ நகரில், யுஎஸில் சிக்காகோ நகரில் நடைபெற்று மிக அருமையான ஒரு 5 நாள் பயிலரங்கத்தை முடித்துவிட்டு இங்கே வந்திருக்கின்றோம்.
இதில் ஒரு எங்களுக்கெல்லாம் மிகவும் மகிழ்ச்சியாகவும் அதே சமயம் உங்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய முக்கியமான செய்தி என்ன என்றால், கிட்டத்தட்ட 200 நாடுகளுக்கு மேற்பட்டு 750 ஆளுநர்கள் ஒன்றாக ஒரு இடத்திலே பங்கேற்கின்ற ஒரு பயிலரங்கமாக அது அமைந்தது. மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். பல்வேறு நாடுகளிலிருந்து பல்வேறு கலாச்சாரத்தோடு வந்திருந்த ஆளுநர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அவருடைய கலாச்சாரத்தை பற்றியெல்லாம் நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். அங்கங்கே நடக்கின்ற உலகளாவிய சேவைகளை பற்றியெல்லாம் பேசி ஒருவருக்கொருவர் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டோம். இதில் மிக முக்கியமான ஒரு மகிழ்ச்சி செய்தி என்ன என்றால், வருகின்ற ஆண்டிலே 2025-26 ஆண்டிலே இந்தியாவிலிருந்து ஒருவர், நம்முடைய இந்தியர் ஒருவர் லயன்ஸ் இயக்கத்தினுடைய தலைவராக, அகில உலக தலைவராக வருவது ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அவர் எங்களோட கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை பரிமாறினார்கள். குறிப்பாக வருகின்ற 2 ஆண்டுகளிலே 15 லட்சம் உறுப்பினர்கள் இந்த இயக்கத்தில் இணைக்க வேண்டும். இப்பொழுது 14 லட்சம் இருக்கின்றோம். 15 லட்சம் உறுப்பினர்களை கொண்டு வர வேண்டும் என்பது மிக முக்கிய இலக்காக கருத்தாக பரிமாறப்பட்டது. அடுத்து இந்த வருடம் உலக சேவை தினம் என்பது ஒரு நாள் இருந்ததை அக்டோபர் 4ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி என்று உலக சேவை வாரமாக கொண்டாடுகின்றோம். அந்த அளவிற்கு சேவைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது இதற்கு ஒரு சான்று. இப்படி பல்வேறு உலகளாவிய சேவைகள் என்று ஏற்கனவே 8 சேவைகளை வரையறுத்திருக்கின்றார்கள். அந்த 8 சேவைகளையும் அடுத்தடுத்து நாங்கள் செய்ய இருக்கின்றோம். அந்த சேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க இருக்கின்றோம்.